ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் வட்டம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் கண்டிப்பாக மிச்சமாகும். ஸோ நமது சேனலோடு இணைந்திருங்கள். இப்பொழுதே சந்தாதாரராக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாள் நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறார். பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. மிக மிக யோகமான ஒரு நல்ல அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் வீடு கட்டுறத ஒரு கனவை வச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க நிறைவேற்றி வச்சு மற்றவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் கனிவோடு நடந்துக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. பரிவோடு நடந்துக்கங்க. இன்னைக்கு எல்லாத்திட்டையும் அன்பு காட்டுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது தாயாருடைய ஆரோக்கியம் இன்னைக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கும் சந்தோஷம் உண்டு. குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களுடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர் அனைவருமே இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. குடும்ப வாழ்க்கையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தித்திப்பாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக அமையும். இப்பொழுது மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு ஆர்வம் பெறுவீங்க. மாணவர்களுக்கு ஆர்வம் பெறுகிறத பார்த்துட்டு மற்றவங்களும் ஆச்சரியப்படுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இப்பொழுது நமக்கு ஏற்பட்டுள்ளது என்பதனால மாணவர்கள் கண்டிப்பாக துலாம் ராசி மாணவர்கள் இந்த தினம் கல்வியில ரொம்ப ரொம்ப ஆர்வமா செயல்பட்டு நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. நல்ல வாய்ப்புகள் உயர்கல்விக்காக இப்பொழுது மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் இது வரைக்கும் உங்களை வாட்டி வைத்துக் கொண்டிருந்தால் இப்பொழுது அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் இருக்குங்க.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி நம்மளால செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு ஏற்படும். தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து கண்டிப்பாக ஏற்பட்டாலும் அதை நீங்கிவிடும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். தாய் வழி உறவுகள் கூட இதுவரைக்கும் இருந்த சிக்கல்கள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது புதுசாக சிக்கல் உருவானாலும் அது கண்டிப்பாக நீங்கிவிடுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. மிகச்சிறந்த ஒரு நாள். சொந்த பந்தங்கள் கூட இன்னைக்கு நீங்க கனிவாக நடந்து கொள்ளுங்கள், அன்பாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில விஷயங்கள் வந்து திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் தன்னம்பிக்கையோடு பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் நீங்க ஒர்க் பண்ணுங்க. மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையும். மாணவர்களுக்கு கல்வியில ஒரு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் எடையிலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. உடல் எடையை நீங்கள் கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சில உணவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது நம்ம நம்மளையே அறியாமல் நிறைய சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி சில உணவுகளை அளவுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. இன்றைய தினம் சில பேர் வந்து உங்ககிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி அவங்க திருப்பி தந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வரா கடன்கள் நீங்கள் நினச்சிட்டு இருந்த சில கடன்கள் வந்து இப்பொழுது தானாக வசூலுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்ல வந்து டக்குன்னு ஜிபே பண்ணி விட்டுருவாங்க. அல்லது வேற ஏதோ ஒரு சோர்ஸ்ல உங்களுக்கு வங்கியில வந்து பணத்தை போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ அதை பார்த்துட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. பழைய கடன்கள் வசூலாகும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் வந்து உங்க குடும்பத்துல எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க அப்படின்றத மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன பூங்கா போன்ற அருகில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சுற்றுலா செல்லலாம். உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு பாண்டிங் உங்க காதலர் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நியாயமான தாராளமான அன்புக்கு கண்டிப்பாக பரிசு கிடைக்கும். ஸோ நியாயமான தாராளமான அன்பு உங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து அதிகமான ஒரு அதிர்ஷ்டசாலியாக இன்னைக்கு அமைவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரும் நீங்க புரிஞ்சு செயல்பட வேண்டியது அவசியம். மற்றவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையை நேசிக்கிறீர்கள் அப்படின்றத கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் உங்களது வார்த்தைகளால் புரிய வைக்கலாம். அதற்கு உகந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். அது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க. உங்க மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை இங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. உட்கார்ந்து அன்போட பேசுங்க, கனிவோட நடந்துக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக நண்பர்கள் மூலமா உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டுங்க. கரெக்டான டைமிங்ல சில உதவிகள் உங்கள் நண்பர் நண்பர்கள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நண்பர்கள் மூலமாக எவ்வளவு பெனிஃபிட் இருக்குங்கிறத இன்னைக்கு நீங்க உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக சில சொத்துக்கள் வாங்குறதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அனைவரிடமும் அன்பு செலுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. கனிவோடு நடந்துக்கங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஆச்சரியம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது லைட் ரெட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லைட் ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மற்றவங்களுடைய தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். அதன் மூலமாக உங்களுக்கும் சந்தோஷம் உண்டு, மற்றவர்களுக்கும் கண்டிப்பாக தேவையான உதவிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மிகச்சிறந்த சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அமைய பெறுவீங்க நண்பர்களே. எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் என்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கெத்தான ஒரு தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்ககிட்ட அதிகமாக காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள், மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு உங்க தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில சின்ன நெருக்கடிகள் ஏற்படலாம். அதுக்கு நீங்க கண்டிப்பாக பேனிக் ஆக தேவையில்லைங்க. உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் கண்டிப்பாக நீங்கிவிடும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு அனைவருடைய ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். உறவுகளால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள்ங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யார்கிட்டயும் சரி நீங்க கனிவோடு நடந்துக்கணுங்க. எந்த விதமான தீய சொற்களும் இன்னைக்கு சொல்லக்கூடாது. அன்பு காட்டுங்கள் அனைவரிடமும். கண்டிப்பாக நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். வியாபாரத்துல மேன்மை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.